எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து நான் சொல்ல போகிற பதிவு என்னங்கன்னா, ஒரு கவர்மெண்ட் ஷாப்பில் ஒருத்தர் இருந்தார். அவர் அந்த ஐயா வந்து ஒரு 65 வயசு 70 வயசு பக்கம் இருக்கலாம். வந்து அவர் என்ன சொல்கிறாருன்னா, அவர் வந்து முதல்ல தான் வேலை வேலைன்ட்டு வேலையில் வேலைன்னே ஓடிட்டு இருந்தோம். அவசர அவசரமாக சாப்பிட்டு சாப்பிடாம வேலைக்கு போயிட்டே இருந்தோம். ஆனால் ரிட்டையர்ட் ஆகி இப்போ அதுக்கு பிறகு வந்து சாப்பாடும் கூட ஒழுங்காக சாப்பிட முடியறதில்ல, மன நிம்மதி இல்லாமல். என்ன காரணம்னா, வீட்டில் பார்த்தா பசங்களும் எரிஞ்சு விட்றாங்க, பொண்டாட்டியும் எரிஞ்சு விட்றாங்க. யார் கூட வாய் தவறி போகிறவங்க வர்றவங்க கூட பேசவும் கூடாது. ஒரு நல்லது கெட்டதுக்கு போனாலும் வம்பாக இருக்குது, சொந்தக்காரர்கிட்ட பேசினாலும் வம்பாக இருக்குது. நான் என்ன தான் பண்ணி சாகிறது? பென்ஷன் பணத்தை பூரா அவங்களுக்கே கொடுத்துட்றேன். அப்படி கொடுத்துமே எனக்கு பிரச்சனைனா நான் என்ன பண்ணுறது அப்படிங்கிறாரு. என்னென்னா, அங்கே பேசினா சந்தேகம் வருது, இங்கே பேசினா சந்தேகம் வருது. நான் யாருக்கிட்டயுமே பேசக்கூடாது. அப்போது நாங்கள் வேலையிலேருந்து போட்டு யாராவது கிட்ட பேசலான்னு எனக்கு ஆசையே இல்லை. அதுபோக நான் என்ன செஞ்சாலும் அவங்களுக்கு பிடிக்கிறதில்ல, என்னை ஒதுக்கி ஒதுக்கி வச்சிட்றாங்க. நான் அதனால் வந்து எனக்கு வந்து நான் தனிமையாகவே இருந்து இப்போ எனக்கு மனசில் அத்தனை கஷ்டமாக இருக்குது. பேரன் பேத்திகிட்டம் பேச முடியறதில்ல, யாரும் பேச்சுவார்த்தையும் கூட ஒழுங்காக இல்லை. எனக்கு வயசாகிடுச்சுன்னா யாராவது ஆறுதலாக கொஞ்சம் பிரியமாக அன்பாக ஒரு 10 நிமிஷம் பேசினாலே போதும், அத்தனை சந்தோஷமாக இருக்குது. அந்த சந்தோஷம் கூட எனக்கு இல்லை. பாரு, நேற்றெல்லாம் காய்ச்சலாக இருந்தது. காய்ச்சலாக இருந்து என்னை பார்க்கறக்கு ஆள் இல்லை. யார் பார்ப்பாங்க? யாரும் பார்க்கறதில்ல. என்ன சொல்கிறானுங்க, பென்ஷன் வந்ததா, பென்ஷன் வந்துட்டு இந்த கிழவன் எப்படா சாவான், அந்த ரூம் காலியாகட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ரூம் காலியானால் 10,000 ரூபா வாடகை வரும். அதுபோக பென்ஷன் பணமும் அந்த ஆள் இல்லைன்னா ஒரு 10-5 தான் நம்மளுக்கு கம்மியாக வரும். வாங்குகிற ஒரு 50,000த்துக்கு பக்கம் வாங்குறாப்புல அத்தனை பென்ஷன் நம்மளுக்கு தான் வரும். அதனால் அந்த கிழவன் செத்தா சாகிறா, அவனை பற்றி கண்டுக்க வேண்டியதில்லைன்னு சம்சாரம் சொல்கிறாங்களாமா. இது மாதிரியெல்லாம் சொல்லிவிட்டு அந்த ஐயன் புலம்புறத பார்த்தா அவ்வளோ கஷ்டமாக இருக்குது, கேட்குறதுக்கே கஷ்டமாக இருக்குது. அப்புறம் வந்து எங்கேயுமே போகக்கூடாதுங்களாமா, வீட்லேயே இருக்கணுன்னா. அவர் வந்து அங்கேயும் இங்கேயும் போயிட்டு இருந்தவர், வெளியில் போக முடியாமல் ரொம்ப டென்ஷனில் வந்து மன உளைச்சலில் இருக்கிறாராமா. அது வந்து எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லிவிட்டு அழுகிறாரு. அழுகாத குறையாக சொல்லிவிட்டு அழுதே போட்டார் நேற்று. அழுதுட்டு அவ்வளோ கஷ்டத்தில் சொல்கிறாரு, எனக்கு வந்து முடியல, நீ எங்கேயாவது நான் போய் தொலைஞ்சிருவேன் அப்படின்னு சொல்லிகிட்டே புலம்பிகிட்டே இருந்தார். எங்களுக்கு கேட்குற கஷ்டமாக இருக்குது. வயசான காலத்தில் வந்து இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. இப்போ வெயில் வேறு ஓவராக இருக்குது, எங்கேயும் போகாதீங்க ஐயா அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்தி அனுப்பி வீட்டுக்கு அனுப்பிச்சி வச்சோம். என்ன பண்ணுறது, இந்த மாதிரியெல்லாம் இருக்கிறாங்க பாருங்கள்.